ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதம் 8. மன்யமானோ ஹதம் வியாக்ரம் பிருஷத்ரக பரவீரகா அத்ராக்ஷீத் ஸ்வஹதாம் பப்ரும் வியூஷ்டாயாம் நிசி துஹிதக. Word by word meaning. மன்யமான நினைத்திருந்த, ஹதம் கொல்லப்பட்டது, வியாக்ரம் புலி, பிருஷத்ர மனுபுத்திரரான பிருஷத்ரன், பரவீரகா எதிரியை தண்டிக்கும் வல்லமை பெற்றிருந்தும், அத்ராஷீத் கண்டு, ஸ்வஹதாம் அவரால் கொல்லப்பட்டது, பப்ரும் பசு, வியுஷ்டாயாம் நிசி இரவு கடந்ததும் அதிகாலையில், துஹித மிகவும் மகிழ்ச்சியற்றவரானார். டிரான்ஸ்லேஷன். எதிரியை வெல்லும் திறமையுடைய பிருஷத்ரன் இரவில் தன்னால் கொல்லப்பட்டது புலி என்று நினைத்தார். ஆனால் அது காலையில்தான் தான் கொன்றது பசு என்பதை அறிந்து மிகவும் கவலைப்பட்டார். பதம் 9. தம் சசாப குல ஆச்சார்யக கிருதாகசம் அகாமதக ந க்ஷத்ரபந்துக சூத்ரஸ்த்வம் கர்மனா பவிதா அமுனா. Word by word meaning. தம் அவரை, பிருஷத்ரனை, சசாப சபித்தார், குல ஆச்சாரிய குலகுருவான வசிஷ்டர், கிருத அகசம் பசுவை கொன்ற பெரும் பாவத்தினால், அகாமத அவர் அதை செய்ய விரும்பாத போதிலும், ந இல்லை, க்ஷத்ரபந்து சத்திரியரின் குடும்ப அங்கத்தினர், சூத்ரத்வம் நீ ஒரு சூத்திரனைப் போல நடந்து கொண்டதால், கர்மனா எனவே உன் கர்ம பலனால், பவிதா நீ ஒரு சூத்திரனாக பிறப்பாய், அமுனா பசுவை கொன்றதால். டிரான்ஸ்லேஷன். பிருஷத்ரன் அறியாமல் பாவம் செய்திருந்த போதிலும் அவரது குல குருவான வசிஷ்டர் பின்வருமாறு அவரை சபித்தார். அடுத்த பிறவியில் உன்னால் ஒரு சத்திரியனாக முடியாது, பசுவை கொன்றதால் நீ ஒரு சூத்திரனாக பிறப்பாய் என்று கூறினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வசிஷ்டர் தமோ குணத்திலிருந்து, அதாவது அறியாமை குணத்திலிருந்து விடுபட்டிருக்கவில்லை என்பதாக தெரிகிறது. பிருஷத்ரனின் குலகுரு அல்லது ஆன்மீக குரு என்பதால் பிருஷத்ரனின் குற்றத்தை வசிஷ்டர் சாதாரணமானதாக எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். மாறாக அவரை ஒரு சூத்திரனாகும்படி சபித்தார். சீடனை சபித்து விடாமல் ஏதோ ஒரு பிராயச்சித்த முறையால் அவனை பாவத்திலிருந்து விடுவிப்பது ஒரு குல குருவின் கடமையாகும். ஆனால் வசிஷ்டரோ முற்றிலும் எதிரான காரியத்தை செய்தார்.
அதாவது அவர் அவ்வளவு சிறந்த புத்தியை பெற்றிருக்கவில்லை என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் கூறுகிறார். பதம் 10. ஏவம் சப்தஸ்து குருணோ பிரத்யக்ருஹ்ணாத் கிருதாஞ்சலி அதாரயத் விரதம் வீர ஊர்த்வரேதா முனிப்ரியம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறு, சப்த சபிக்கப்பட்ட, து ஆனால், குருணா அவரது ஆன்மீக குருவால், பிரத்யக்ருஹ்ணாத் அவர் பிருஷத்ரன் ஏற்றுக்கொண்டார், கிருத அஞ்சலி கூப்பிய கரங்களுடன், அதாரயத் மேற்கொண்டார், விரதம் பிரம்மச்சரிய விரதத்தை, வீர அந்த வீரர், ஊர்த்வரேதா புலன்களை அடக்கிய, முனிப்பிரியம் மாமுனிவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட. டிரான்ஸ்லேஷன். வீரரான பிருஷத்ரன் தன் ஆன்மீக குருவால் இவ்வாறு சபிக்கப்பட்ட போது அந்த சாபத்தை அவர் கூப்பிய கரங்களுடன் ஏற்றுக்கொண்டார். பிறகு புலன்களை அடக்கிய அவர் மாமுனிவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 8, 9, 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.